ஹலோ விவர்ஸ், இன்னைக்கு ஒரு சின்ன அறுவடை தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 கத்திரிக்காய் இருக்குது. இந்த பாருங்கள், இப்படி இருக்கும்போது எடுத்தால் தான் கத்திரிக்காய் நல்லா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா என்ன செஞ்சிருது, மஞ்சள் அடிச்சிருது. ஏனாலன்னு தெரில. அதோட 3 மல்லிகைப்பூவு, கொஞ்சம் செம்பருத்தி பூவு எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி என்ன செய்வோம், ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். இங்கே பாருங்க, 3 செம்பருத்தி பூ இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. 3 செம்பருத்தி பூவு, 3 5 செம்பருத்தி பூ இருக்குது. 2 3 செம்பருத்தி பூவில் எப்போவுமே எனக்கு வந்து பூ இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இயற்கை உரம் கொடுக்கறதுனால தான். அது போக மல்லிகைப்பூவும் இப்போ தான் பார்த்தீங்களா, அதிலே மொட்டு வந்துச்சு. மொட்டு வந்தது இந்த இப்போ நல்லா பரும்பு பூவாக வருது பாருங்கள். மல்லிகைப்பூவில் எவ்வளோ பரும்பு வருது. இப்போ இன்றைக்கி 3 பூ இருக்குது. நம்ம இதே என்ன செஞ்சோன்னா பிடுங்கின இடத்துல கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி இங்கே பாருங்கள் எவ்வளோ தளிர் வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோத்துல இனிமேல் என்ன செய்யும், மொட்டு வைக்கும். என் செடி அப்படியே சிறப்பாக செழிப்பாக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதி ஃபார்மிங்க. Thank you.